Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பார்ட் 25 vocabulary தான் பார்க்க போகிறோம். இதில் வீட்டு ஜாமான்கள், அதாவது கிருக்கி சாமக்ரியா, கிருக்கி சாமக்ரியா டொமஸ்டிக் ஆர்டிகல்ஸ், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். அங்கீட்டி அப்படின்னா அடுப்பு, அண்டா அப்படின்னா நூல்கண்டு அப்படின்னு அர்த்தம், அகர்பத்தினா ஊதுபத்தின்னு அர்த்தம், ஆயினா இல்லை தர்ப்பன் அப்படின்னா முகம் பார்க்கும் கண்ணாடி, மிரர்னு அர்த்தம், ஈந்தன் அப்படின்னா எரிபொருள், ஃபியூயல், அக்கேலி கரல் ஓ கலி அப்படின்னா உரல் அப்படின்னு அர்த்தம், கங்கினா சீப்பு, கட்டோரா அப்படின்னா கிண்ணம், பவுல், கட்டோரினா ஸ்மால் பவுல், கடாஹா அப்படின்னா ஃப்ரையிங் பேன், நம்ம வானல்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி, கம்பல் அப்படின்னா கம்பளி, கர்ச்சூல் அப்படின்னா பெரிய கரண்டி, கராபா அப்படின்னா கண்ணாடி புட்டி, பாட்டில், காகஸ்னா காகஜ் அப்படின்னா பேப்பர், கிதாப்னா புக்கு, கிஷ்டி இல்லை தாலி அப்படின்னா தட்டு, கீப் அப்படின்னா புனல், குர்சினா சேரு, கேத்தலி அப்படின்னா கெட்டில், கெட்டில்ன்றது தான் கேத்தலி, கூஞ்சனி இல்லை காண்டா அப்படின்னா போர்க், ககரா அப்படின்னா குடம், கிலாஸ் அப்படின்னா டம்ளர், கடா அப்படின்னா பாட், கடினா வாட்ச், சட்டாயினா மேட், சம்சா அப்படின்னா ஸ்பூன், சலனி அப்படின்னா சல்லடை. சாதர்னா துப்பட்டி, பெட்ஷீட், சாபினா கீ, சிமட்டா அப்படின்னா டாங்ஸ், இடுக்கி, சிம்னி அப்படின்னா இங்கே பாருங்கள் புகைப்போக்கி, சுலுகானா ஸ்டவ்வு, சடி அப்படின்னா தடி, ஸ்டிக்கு, சாத்தா இல்லை சத்ரினா கொடை, ஜாடு அப்படின்னா தொடப்பம், ஜூலா அப்படின்னா ஊஞ்சல், மேஜ்னா டேபிள், டோக்கரினா கூட, டிகிஸ் அப்படின்னா டெஸ்க்கு, டிபியா அப்படின்னா சின்ன பெட்டி. டிப்பானாலும் பெட்டி தான். டோல் இல்லை பால்டி அப்படின்னா வாளி. டக்கன்னா மூடி. தக்கியானா பில்லோ, தலைகாணி. தராஜுனா தராசு. தந்தூர் அப்படின்னா ரொட்டி சுடும் அடுப்பு. தவானா தோசைக்கல், பேனு. தார் அப்படின்னா கம்பி. தாலானா பூட்டு. தாலினா சாவி. திஜோரி அப்படின்னா இரும்பு பெட்டி. திப்பாயி அப்படின்னா முக்காலி. தத்தவுன் அப்படின்னா பல் துலக்கும் குச்சி, டூத் ப்ரஷ். தியாசலாய் அப்படின்னா தீக்குச்சி. தியா அப்படின்னா அகல் விளக்கு. பலங் அப்படின்னா கட்டில்.
पायदान।
செடி. பால்கினா பல்லக்கு. பால்னானா தொட்டில். பியாலனா கோப்பை, கப்பு. பிரிட்ஜ் அப்படின்னா கோப்பை வைக்கும் தட்டான். ஃபூல்தான் அப்படின்னா பூந்தொட்டி. பக்ஸ் இல்லை சந்துக் அப்படின்னா பாக்ஸ். பத்தினா விளக்குத்திரி. பர்த்தன்னா பாத்திரம். போத்தல்னா பாட்டில். போரானா சாக்குப்பை. மத்துனினா மத்து. மூசல் அப்படின்னா உலக்க. மோடா அப்படின்னா பெரம்பு. மோம்பத்தி அப்படின்னா மெழுகுவத்தி. ரஸ்ஸினா கயிறு. ராக் அப்படின்னா சாம்பல். லால்டேன் அப்படின்னா விளக்கு, லோந்தர் விளக்கம். லெக்கனி இல்லை கலம்னா பேனா. லோட்டா அப்படின்னா செம்பு. சண்டசி அப்படின்னா இடுக்கி. சாபுன்னா சோப்பு. சுராஹி அப்படின்னா மண்கூஜா. சூயினா ஊசி. ஹம்சியா, ஹம்சியானா அரிவாள். ஹாண்டி அப்படின்னா மண்பானை. முக்கியமானதை மட்டும், உங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து எழுதி படிங்க. Thank you.